கவிஞர்களை மட்டுமே கவியரங்கத்தை நாங்கள் நடத்தியிருக்கோம். அதனால அண்ணன் எஸ் அண்ணனுக்கும் ப்ரமோஷன் கிடைச்சிட்டு 2018 எங்க நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது கலைஞர் இறந்த தருணம் எங்களால் ஏற்றுக்கவே முடியல, மனசு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அப்ப அண்ணன்ட்ட ஒரு சொன்ன, தளபதியை பார்க்கும்போது விஷயம் சொல்லுங்க, தமிழ்நாடுங்கிறது கலைஞர் நாடா மாறணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அண்ணன் சிரிச்சாப்புல, எப்படிப்பா கலைஞர் நாடு மாறும், கெசட்லனா மாற்ற முடியாதப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சாப்புல. இல்லைன்னா நம்மளுடைய நலத்திட்டங்கள் கலைஞர் நாடுன்னு பேசும் அப்படின்னு அன்னைக்கு சொன்னோம். இன்னைக்கு உங்களுக்கு அது உண்மையா இருக்குன்னு நினைக்கிறேன். கலைஞர் பேர்ல சிறப்பு மருத்துவமனை, மதுரையில கலைஞர் பேர்ல நூலகம், கலைஞர் பேர்ல ஏறு தழுவுதல், கலைஞர் பேர்ல கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம், கலைஞர் மகளிர் உரிமை காப்பீடு திட்டம், இதே மாதிரி எல்லா பேரும் கலைஞர் பேரும் வந்துச்சு. அதுல எங்களுக்கு ஒரு பெருமை. இன்னொரு வேண்டுகோளும் ஓமன் திமுக சார்பா இப்ப வைக்கிறோம். கலைஞரோட பேரு யாரும் மறக்க கூடாது. ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் என்ன பண்ணாருன்னு நாங்க வரலாறுல படிச்சிருக்கோம், நேரடியா பார்த்தது கிடையாது. ஆனா கலைஞர் என்ன பண்ணாருன்னு நாங்க உதாரண புருஷனா இருக்கோம். நான் கலைஞர் உதவின வாசி தான் இந்த அளவுக்கு நாங்கள் மேற்படிப்பு வந்திருக்கோம், எங்களால் உணர முடியும். உங்கள்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், என்ன வேண்டுகோள்னா, கலைஞருக்கு சிலைகள் எல்லா இடத்துலையும் திறந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வேண்டுகோள், கலைஞர் பத்தின செய்திகளை கல்வெட்டுகளா போர்டா எல்லாரும் படிக்கிற இடத்துல வைக்கணும். தமிழன் எப்பொழுதுமே நன்றி மறவாதவன். அவன்கிட்ட உள்ள ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? மறக்கிற வியாதி. சொல்லிக்கிட்டே இருக்கணும், சொல்லிங்கன்னா மறந்துடுவான். அப்ப என்ன பண்ணணும்? எங்க பார்த்தாலும் திரும்பணும். வெளிநாட்டுல இருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க பேசக்கூடிய ஒரே செய்தி, இவர் யாரு, இவர் போட்டோவை ஏன் நாங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம், இவரோட செய்திகளை ஏன் எல்லா இடத்துலையும் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் போட்டிருக்காங்கன்னு நம்மள்ட்ட சொல்லணும். அதை நீங்க தளபதிட்ட சொல்லிங்கன்னு நாங்கள் நம்புறோம். அடுத்ததாக இன்னும் ரெண்டே ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு போனோம். தாத்தாவுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயம் அப்படியே பேர பிள்ளைக்கு வருங்கிறதுல அண்ணன் ஒரு உதாரணம் சொன்னாங்க. 10 நாளுக்கு முன்னாடி ஒரு உதாரணத்தை கண்ணு மூடியே நான் பார்த்தேன். எப்போதுமே ரிப்போர்ட்டர் வந்து நம்மகிட்ட கொஸ்டின் கேட்கும்போது ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும் இல்லையா? நம்மளுடைய துணை முதலமைச்சர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. எல்லாருமே வந்து காமராஜர் ஆட்சி கொண்டு வரணும், எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வரணும்னு தான் சொல்றாங்களே, ஏன் கலைஞர் ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது நான் உள்பட அவர் என்ன சொல்ல போறாரு, டென்ஷன் ஆயிடுவாரோ அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு, கலைஞர் ஆட்சின்னா நிறைய வேலை பார்க்கணும், முடிச்சிட்டாரு. யாரையும் இகழவே இல்லை. கொஸ்டின் வந்து காமராஜர் ஆட்சி பேசுங்கிறாங்க, எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்றாங்க, ஏன் கலைஞர் ஆட்சி சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னா கீழே குனிஞ்சி பக்குவமா கலைஞர் ஆட்சின்னா நிறைய வேலை பார்க்கணும், முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு நம்பிக்கை வந்துட்டு இன்னும் ஒரு 30-35 வருஷத்துக்கு தொட்டு கூட நம்மளை பார்க்க முடியாது. ஓகேவா? நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் ஒரு செய்தி என்ன, வரலாற்றை மறக்க விடக்கூடாது.
கலைஞர் பத்தின நினைவலைகள் தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வரணும். அது எங்களுக்கு உணர்வுபூர்வமான விஷயம். அண்ணன் சொன்னாங்க, நாங்க தலைமை செயலகத்துக்கு வந்ததில்லை, அண்ணா அறிவாலயத்துக்கு வந்ததில்லை, எந்த ஒரு மாவட்ட செயலாளரையும் கோரிக்கை வச்சதில்லை. ஆனா உணர்வுபூர்வமா இருக்கிறோம். 3000 காணிகள் தாண்டி வந்து நாங்கெல்லாம் இவ்வளவு கூட்டமா கூடியிருக்கோம். நீங்க வரும்போது உங்க நிகழ்ச்சி. ஆனா 75 நிகழ்ச்சி எங்களால தொடர்ந்து நடத்த முடியுதுன்னா என்ன காரணம்? கலைஞர் இருந்த ஒற்றை சொல். கலைஞர் இல்லாமல் தமிழகம் இல்லை, கலைஞர் இல்லாமல் தமிழ் இல்லை, கலைஞர் இல்லாமல் தமிழ்நாட்டின் வரலாற்று இல்லை என்பதை சொல்லி அண்ணன் நமக்கு நம்மளோட கஷ்டங்களையும் கொஞ்சம் பார்த்துருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கவங்கலாம் என்ன கஷ்டப்படு. தரணிவேந்தன் அவர்களை சிறப்புரையாற்றி வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
ஓடி வருகிறார் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாடின வியக்காட்சி புரிந்த நமதரும் தலைவர் கலைஞரும். கலைஞர்கள் கருணாநிதி. நலிந்தோரின் குறை தீர்க்கும் மனு நீதியா, நலிந்தோரின் குறை தீர்க்கும் மனு நீதியா, மக்கள் நலம் பேணி அரசாளும் மழை மேகமா. நலிந்தோரின் குறை தீர்க்கும் மனு நீதியா, மக்கள் நலம் பேணி அரசாளும் மழை மேகமா, சளைக்காமல் கொண்டாற்றும் செயல் வீரராம். சளைக்காமல் கொண்டாற்றும் செயல் வீரராம், மனம் சிறிதேனும் தளராத ஜெயசீலராம், சிறிதேனும் தளராத ஜெயசீலராம். கம்பீர கலைஞர்கள் கருணாநிதி, கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர்கள் கருணாநிதி.
அறிவூட்டும் அழகான குறளோவியம், அறிவூட்டும் அழகான குறளோவியம், அறிஞரும் நிறைந்திருக்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன்.